நெடுந்தீவு இளைஞர் படுகொலை திடுக்கிடும் உண்மைகள், மக்கள் போராட்டம். யாழ் நெடுந்தீவு பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞருக்கு நீதி வேண்டி நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன் மக்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்பினர்களுக்கும் இடையிலான மோதலில் நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் அதிகாலை சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். பிரேத பரிசோதனையின் பின் நேற்று முன்தினம் இரவு சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் நேற்று இறுதிக் கிரியைகள் அவரது இல்லத்தில் நடைபெற்று அதன் பின்னர் சடலம் நல்லடக்கத்திற்காக சேமக்காலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. இதன்போது மக்கள் சடலத்தையும் தோள்களில் சுமந்தவாறு நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக நீதி வேண்டி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் ஏற்கனவே நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் இக்கொலையுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய மூவரையும் விரைவாக கைது செய்யுமாறு கோரி நெடுந்தீவு மக்கள் சடலத்துடன் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசாரே தூக்கமா, படுகொலைக்கு நீதி வேண்டும், குற்றவாளிகளை கைது செய், போலீசாரை விழித்துக்கொள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளையும் தாங்கியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வாறு பெருமளவான மக்கள் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கு பெருமளவான போலீசாரும் திரண்டிருந்தமையால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டது. போலீசார் அசமந்த போக்கு காட்டுவதாக கூறி போலீசாருடன் முரண்பட்ட மக்கள் கொலையுடன் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அதன் பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்ற மக்கள் சடலத்தை சேமக்காலையில் நல்லடக்கம் செய்தனர். நெடுந்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாம் வட்டாரத்தில் குறித்த இளைஞர் வியாழக்கிழமை அதிகாலை அடிகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞன் நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் முன்னதாகவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த அண்டன் ஜீவராஜ் அமல்ராஜ் என்ற இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரை இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் குறித்த இளைஞன் பயணித்துக் கொண்டிருந்த போது வியாழக்கிழமை இரவு நால்வர் கொண்ட குழு வழிமறித்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இருதரப்பிற்கும் இடையே ஏற்பட்ட முன்பகை காரணமாக வாக்குவாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் மதுபோதையில் காணப்பட்ட நால்வர் கொண்ட குழுவினரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை வீட்டிலிருந்து அதிகாலை வெளியேறிய இளம் பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் புத்தளத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. புத்தளம் மாதுரங்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சமீரகம கிராம மையவாடிக்கு அருகில் உள்ள வீதியிலே குறித்த இளம் பெண்ணின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சமீரகம பகுதியில் உள்ள தென்னை தோட்டம் ஒன்றில் வசித்து வந்த இருபத்தி ஆறு வயதான பெண்ணொருவரின் சடலம் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக மதுரங்குழி போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
மதுரங்குழி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் வீட்டிலிருந்து வெளியேறிய குறித்த பெண் மீண்டும் வீடு திரும்பாததை அடுத்து கணவர் தனது மனைவியை தேடியுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே குறித்த பெண் இருந்த தோட்டத்திற்கு முன்னால் உள்ள வீதியில் காணப்பட்ட வெள்ள நீருக்குள் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளம் பெண்ணுக்கு அடிக்கடி வலிப்பு நோய் ஏற்படுவதாக குடும்பத்தாரிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. அத்துடன் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்த புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமானிய பதூர்தீன் முகமது ஹிசாம் மரண விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மதுரங்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.